வணக்கம் வணக்கம். என் பேர் sivasubramanian, திருவாரூர் மாவட்டம் முகந்து முகந்தூர் நட்டு டோகரி கிராமத்துலேருந்து. இது இப்போ போட்டு வந்து ஒரு வாரம் ஆகுதுங்க. இப்போ எல்லாமே வந்து முளைப்பு நல்லா வந்து இருக்குது. இது வரலையும் இது ஒன்றும் பழுதான மாரி தெரியலை. அது சில இடத்துல தெரிஞ்சாச்சா கூட பார்த்திங்கன்னா உள்ளார பச்சை இருக்குது. இதால் பச்சை இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த குருத்து வருது. ஸோ அதனால் இது வரலையும் எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் பழுது ஒன்றும் போகலை. கண்ணன் சாரோட ஆலோசனையின் பேர்லையும் கமலஹாசனும் முத்து முத்துவேலும் வர்றாங்க, வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு நல்லா எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. எல்லோரும் இதே மாதிரி அவங்கவுங்களுடைய வந்து அனுபவத்தை சொல்லுங்கள். இப்போ எனக்கு வந்து ஆயிரம் பேக்கு போட்டு இருக்கேன். இப்போ எனக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது டிப்பரே ஆயிடுச்சு. அதாவது மணலும் எருவும் சேர்ந்தேன். மணல் நான் வந்து எரு நிறையா போட்டிருக்கேன். பதினாலு டிப்பர் கிட்டத்தட்ட எருவே உள்ள இருக்குதுங்க. மணல் கொஞ்சமாக மேலே தான் போட்டிருக்கேன். இது மணல் மேலே மேலே வந்து திரும்பவும் அமுக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நாங்கள் ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல விதமாக இது வந்து ஒரு வாரத்து பயிருங்க, நல்ல விதமாக மேலே வந்து இருக்குங்க. ரொம்ப நன்றி.